Hi friends, welcome to Mona's kitchen. Friends, நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச காளான் வச்சு சூப்பரான ஒரு கிரேவி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். டேஸ்ட்டாக அல்டிமேட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் உள்ள குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. சாதம், சப்பாத்தி இது எல்லாத்துக்குமே சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்ய அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கடாய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் கொஞ்சம் அதிகமாக விட்டு செய்யுங்க, அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஆயில் விட்டு ஆயில் நல்லா காஞ்சதும் இதில் ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 2 கிராம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாமே நல்லா பொரிய ஆரம்பிச்சதுக்கப்புறம் 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை இது மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி வச்சிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். இப்போ பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. நான் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சது தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையெல்லாம் போகணும், அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டாலே போதும், இஞ்சி பூண்டோட பச்சை வாசனைலாம் போயிடும். இப்போ 2 மீடியம் சைஸ் தக்காளி இது மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்து இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க, அப்போ தான் சீக்கிரமாக வதங்கி வரும். பாருங்கள், தக்காளியெலாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இதில் மசாலா பொருட்களை ஆட் பண்ணிக்கலாம். 2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதோட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுப்பை கம்மி தீயிலே வச்சுட்டு கலந்து விட்டுக்கோங்க, அப்போ தான் மசாலா பொருட்கள்லாம் கரிஞ்சு போகாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. அதோட பச்சை வாசனையுமே போயிடுச்சு. நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க காளானை இதில் சேர்த்துடலாம். தண்ணியில் நல்லா அலசிட்டு கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலா எல்லாமே காளானில் படுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. அடுத்து இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. காளான் ஏற்கனவே தண்ணி விடும், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே விட்டுடலாம். இப்போ பாருங்கள், 5 மினிட்ஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்க்கும்போதே தெரியும் காளான்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. காளானுமே நிறைய தண்ணி விட்டுருக்கு. பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டு இதில் 1.5 டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மிளகுத்தூள் வீட்டிலையே அரைச்சிட்டு ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வேற ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்து வந்துடலாம். அவ்வளோதான் பாருங்கள், மாற்றி எடுத்து வந்தாச்சு. சூப்பரான காளான் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தால் சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். Okay, bye friends.